ஹாய் ஹலோ வணக்கம். மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு காவேரியை டைரெக்டாக ஹாஸ்பிட்டல்லேருந்து விஜய் வீட்டுக்கே கூப்பிட்டு போயிடுறாரு. வீட்டில் வந்து ராகினியும் வெண்ணிலா மட்டும்தான் இருக்காங்க. வெண்ணிலா வந்து காவேரியை பார்த்ததும் ரொம்பவே ஷாக்கிங்காக விஜய் கிட்டே போயிட்டு எதுக்காக இவளை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும், நம்ம விஜய் இருந்துட்டு என் பொண்டாட்டியை வீட்டுக்கு கூப்பிட்டு வரதுக்கு நான் யாரை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ நான் யார் உனக்கு, நானும் தானே பொண்டாட்டி, நீ எனக்கு மோதிரம் மாற்றி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதானே, அப்போ நான் யார் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாரு வெண்ணிலா, நடந்த விஷயத்த வந்து நீ திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருக்க, இதை வந்து முடிஞ்சு போன விஷயம், 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை திரும்ப திரும்ப பேசாத, ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோ. நம்ம வெண்ணிலா இருந்துட்டு மறுபடியும் மறுபடியும் அதுவே சொல்லிகிட்டே இருக்காங்க. நம்ம வெண்ணிலா வந்து காவேரி கிட்ட நீ எதுக்காக வந்த, நீ தான் எங்களை விட்டு போயிட்டல, திரும்ப எதுக்காக வந்தேன்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட கேட்க, காவேரி வந்து அழுதுகிட்டே நிற்கிறாங்க. நிற்கும் போது நீ காவேரி கிட்ட பேசாத, அவள் வந்து என் பொண்டாட்டி, அவளை வந்து நீ வீட்டை விட்டு போன்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நம்ம வெண்ணிலா வந்து ரொம்பவே கோவப்பட்டு பேசிகிட்டே இருக்காங்க. நம்ம விஜய் வந்து இருக்கிற உண்மையெல்லாம் சொல்லிடுறாரு. நம்ம காவேரி கர்ப்பமாக இருக்கிறதையும் சொல்லிடுறாரு. சொல்லிட்ட உடனே நம்ம வெண்ணிலா வந்து ரொம்பவே கோவமாக விஜய் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம தாத்தா பாட்டி வந்து வராங்க. தாத்தா பாட்டி வந்ததுமே விஜயை வந்து அடிக்கிறத பார்த்து தாத்தாவுக்கு நெஞ்சு வலியே வந்துடுது. வந்த உடனே தாத்தா வந்து மயங்கி விழுந்துடுறாரு. விழுந்த உடனே காவேரியும் பாட்டியும் ரொம்பவே அழுறாங்க. என்னாச்சுங்க என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்க, அதுக்கப்புறம் விஜய் வந்து வெண்ணிலாவை ஒரே ஒரு அறை விட்டுட்டு தாத்தாவை போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போயிட்டு ரொம்ப தாத்தா வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. சீரியஸாக இருக்க உடனே வெண்ணிலா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப வந்து ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க, தன்னால தான் தாத்தாக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன, காவேரி இருந்துட்டு நான் அப்போவே சொன்னேன் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்ட அப்புறம் நான் வீட்டுக்கு வரேன்னு, பார்த்தீங்களா என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்களா, நான் சொல்கிறத என்னைக்காவது கேட்குறீங்களா, நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்துகிட்டு பண்ணுறீங்க, இப்போ எல்லா பிரச்சனைக்கும் இப்போ வந்து தாத்தா இப்படி இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்டே கேட்க, விஜய் வந்து ரொம்ப எமோஷ்னலாக அழுதுகிட்டே இருக்கார். சரி சரி விடுங்க பார்த்துக்கலாம், தாத்தா எப்படியாவது சரியாயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி வீட்டிலேருந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருது தாத்தாக்கு வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம சாரதாவும் வந்து பார்க்கறதுக்கு வராங்க. சாரதா, குமரன், கங்கா எல்லாருமே பார்க்கறதுக்காக வராங்க. வந்ததும் நம்ம காவேரி வந்து இங்கே இருக்கிறத பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆகிட்டு இப்போ எதுவும் பேசக்கூடாது, நான் உன்னை வீட்டுக்கு போயிட்டு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை பார்த்துட்டு காவேரியை வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் காவேரி கர்ப்பமாக இருக்கிறது நம்ம சாரதாவுக்கு தெரியாது. தெரிஞ்சால் இந்த மாதிரி எதுவுமே நடந்துக்க மாட்டாங்க அப்படின்றது வந்து காவேரியோட எண்ணம். காவேரி வந்து தாத்தா வந்து நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போகிற வரைக்கும் நான் இங்கே இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நம்ம சாரதா ரொம்பவே கோவமாக நீ வீட்டுக்கு வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. விஜய் இருந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலாக அழுதுகிட்டே இருக்காங்க. யார்கிட்டயுமே எதுவுமே பேசவே மாட்றாங்க. தாத்தாக்கு எப்படியாவது சரியாயிடணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் நம்ம விஜய்க்கு இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாட்டி வந்து ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம இருந்துக்கிட்டு பாட்டிக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, எப்படியாவது சரியாயிடுவாங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நம்ம வெண்ணிலா இருந்துட்டு விஜய்கிட்ட வந்து சாரி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், வெண்ணிலா நீ என்கிட்ட பேசவே பேசாத, பக்கமாக போ, என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த விஷயமெல்லாம் பசுபதிக்கும் ராகினிக்கும் தெரிய வருது. ஓ அப்படியா, சரி சரி ஒரு விக்கெட் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அவங்க. அதுக்கப்புறமா விஜய் இருந்துட்டு வெண்ணிலா கிட்ட என் தாத்தாக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை அவ்வளோதான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிட்ட சொல்லவும், வெண்ணிலா ரொம்பவே பயப்படுறாங்க. தாத்தாக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, வெண்ணிலாவோட மாமா இருந்துட்டு வராரு. வந்துட்டு வெண்ணிலா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நடந்ததெல்லாம் வெண்ணிலாவோட மாமா கிட்ட சொல்கிறாங்க. சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாரு வெண்ணிலாவோட மாமா. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தாவுக்கு வந்து சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லவும் நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, காவேரிக்கு கால் பண்ணி தாத்தா சரியாயிட்டாரு, இன்னும் 2 நாளைக்குள்ளே டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்லவும் காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நான் தாத்தாவை வந்து பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சாரதா கிட்ட சொல்லவும், நீ எங்கேயும் போக தேவையில்ல, அதுதான் சரியாயிட்டாருல்ல, நீ இங்கவே இரு, நீ வெளியவே போகாத, வெளியே போகிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா சொல்லவும், காவேரி வந்து ரொம்ப எமோஷ்னலாக தாத்தாவை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமரன் கங்காவை வந்து ரொம்ப நல்லாவே கவனிச்சுக்கிறாரு. டைமுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு, டேப்லெட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி அதை பார்த்துட்டு ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. விஜயை வந்து வெண்ணிலா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.